தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணுவதற்காக திரு சாமானியன் சரத் அவர்கள் நம்மோடு இணையறாங்க. உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்க சாமானியன் சரத்.
இப்போ மும்மொழி வேணாம் மும்மொழி வேணான்றாங்க. உங்களுக்கு அந்த மும்மொழி கொள்கைனா என்னன்னா தெரியுமா? இவங்க நடத்துற பள்ளியில மும்மொழி இருக்கு, உங்க பிள்ளைங்க மும்மொழி படிக்கலாம். ஆனா
சரி, நீங்க மும்மொழி பேசுங்க பார்க்கலாம்.
என்னதான் படிக்க விட மாட்டீங்களே, நீங்க தான் இங்க மும்மொழி வேணான்றீங்களே, அப்புறம் எப்படி நாங்க பேசுறது?
நான் பேசட்டா? நான் பேசட்டா?
எனக்கு தெலுங்கு, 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 மலையாளம், கன்னடம், துளு என்று ஐம்பெரும் மொழிகள் தெரியும். தெனாலிராமன் டைலாக் நானும் பேசட்டா?
வேண்டாம் வேண்டாம், நீங்களே பேசுங்க சரத்.
எனக்கு தெலுங்கு, தெலுங்கு, தெலுங்கு.
தன் தாய்மொழியை விட்டுக் கொடுக்காமல் முதலில் தெலுங்கைத்தான் குறிப்பிட்டார்.
இப்ப அத பேசுறாரு எராமிச, அவரோட பேத்தி எங்க படிக்குது?
என் பேத்தி வந்து மூன்ஷைன் பள்ளியில படிக்கிறாங்க.
எந்த பேத்தி கேக்குறீங்க?
அந்த
எத்தனாவது பேத்தி அத சொல்லு. என்ன முதல் பேத்தி வந்து மூன்ஷைன்ல படிக்கிறாங்க. அவங்க விருப்பப்பட்டு ஹிந்தி எடுத்து படிக்கிறாங்க, பிரெஞ்சு படிக்கிறாங்க. அரசு பள்ளி மாணவர்கள் தான் படிக்க கூடாதுன்னு சொல்றோம். உனக்கு என்ன பிரச்சனை அதனால?
இந்த உட்கார்ந்துருக்க இந்த அம்மா, இந்த அம்மாவோட பிள்ளைங்க எல்லாம் எங்க படிக்குது? இந்த அம்மாவோட பிள்ளைங்க மூணு மொழி படிக்கலையா?
ஏ என் பிள்ளைங்க எங்க படிச்சா உனக்கு என்னடா?
ஏ ஏமா உன் புள்ள படிக்குதா படிக்கலையா?
ஏ நெறியாளரே, ஏ நெறியாளரே, உன்னை நான் கேட்கிறேன், சாமானியனை கூப்பிடு அப்படின்னா சாமான் சட்டு திருடனெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சிருக்க.
ஏமா உன் புள்ள மூணு மொழி படிச்சுச்சா?
இவன் முகரைய பார்த்தாலே ஏதோ சோத்து கலையிற மாதிரி இருக்கு, இவனை கூட்டு உட்கார வச்சிருக்க.
ஏமா உன் புள்ள படிக்குதா படிக்கலையா அதை சொல்லுமா, அதை
இவன் பார்வையே சரியில்லைப்பா. ஏ என் பிள்ளை எங்க படிச்சா உனக்கு என்ன? ஏன் எந்த
சாமானியன் சரத்,
சொல்லு.
இல்ல நான் எந்த ஸ்கூலுன்னு சொல்லுவேன், நீ அங்க போய் நிப்ப, இது எனக்கு தேவையா?
சாமானியன் சரத், சாமானியன் சரத் நாகரிகமா வார்த்தையில பயன்படுத்துங்க.
சொல்லு. இங்க இல்ல இல்ல இங்க பேசுறாங்களே, இப்ப அங்க ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காரு, அவருக்கெல்லாம் என்னன்னா தெரியுமா? தமிழ்னா என்னன்னு தெரியுமா?
உனக்கு என்ன தெரியும் மும்மொழியை பத்தி? உனக்கு என்ன தெரியும்? தமிழ்ல என்ன தெரியும்?
ஏமா உன் புள்ள எங்க படிக்குதுன்னு கேட்டதுக்கே உனக்கு பதில் சொல்ல தெரியலையே.
ஒரு நிமிஷம் இருங்க இருங்க, உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்க, பதிவு பண்ணுங்க.
நெறியாளர் நெறியாளர் ஒரு நிமிஷம். யார பார்த்து தமிழ்னா என்ன தெரியுமான்னு கேட்டீங்க?
உன்னைய பார்த்தா கேக்குறோம்.
யார் அடிச்சா பொறி கலங்கி பூமி அதிர்றது கண்ணுல தெரியுதோ அவன் தான் தமிழ், நான் தான் தமிழ்.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?